ஓகே காய்ஸ், ரெஸ்ட் எடுத்தாச்சு, அவ்வளோதான், கிளம்பலாம். போகலாமா? இந்த கம்பி தான் அவங்க சொன்ன மாதிரி டஃப்பு தான், கரெக்டு தான். ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கம்பி பிடிச்சி ஏறுற மாதிரி தான் ஒரு நமக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து கம்பி பிடிக்காம ஏறவே முடியாதுன்ற மாதிரி தான் இருக்குது. அப்படியே ஏறுனீங்கன்னா ஸ்லிப் ஆகிடும். ஸோ இங்கே வரும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்க. அதுவும் மழை டைமில் கண்டிப்பாக ஏறிடாதீங்க, வலிக்கு விட்டுரும். ஏன்னா இப்போவே மழை வர மாதிரி தான் மேகம் இருக்குது. ஸோ அதனால் மழை வரும்போது அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சாலும் நாங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு இறங்குற மாதிரி பார்க்கணும். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுது.
இருக்கலாம், ஏறத்துக்கு கஷ்டமாக தான் இருக்கு.
கொஞ்சம் டஃப்பான வழியை தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துக்கு போனோம். இங்கேருந்தே பாரு, அந்த மேகம் நவர்றது அப்படியே தெரியுது அழகா.
பார்த்தாச்சுல்ல, சரி வாங்க போலாம்.
உண்மையாகவே டஃப்பாக தான் இருக்கு அவன் சொன்ன மாதிரி. கீழே வந்து ஒரு நண்பர் சொன்னார், இந்த பாதை மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்ன்ட்டு. அவர் சொன்ன மாதிரியே பயங்கர டஃப்பாக இருக்குது.
கால் ரொம்ப வலிக்குது.
நான் வேறு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்னு இருக்கேன் வேணும்.
ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதா சரிங்களா?
ஆ ஆமாம்,
நிறைய காம்படிஷன் வருது.
காம்படிஷனா?
ஆமாம், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக மூவி பஃபில் 3 நிமிஷத்தில் உங்களால் கதை சொல்ல முடியுமா அப்படின்னு.
ஆ 3 நிமிஷத்தில் ஷார்ட் ஃபிலிமா?
கதை 3 நிமிஷத்தில் கதை சொன்னீங்கன்னா first prize 5 L, second 3 L,
ஆ ah
third prize 2 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 3 ப்ரைஸ் இருக்குது.
எத்தனை நாள் எப்பயுமே டெய்லி நடக்கிறது தானா, இல்லை இதுக்குன்னு டேட் இருக்கா?
இயர்லி ஒன்ஸ் இருக்குது.
இயர்லி ஒன்ஸா? ஆ
பிரதீப் ரங்கநாதன் டைரக்டர் கூட இந்த இதில் வந்து படம் எடுத்து அனுப்பிச்சு இப்போ பெரிய டைரக்டராக இருக்கார்.
ஆ ஆ. ஓ, இந்த இது மூலியமாக தான் போய்.
இப்போ இந்த படத்தை யார் யார் பார்ப்பாங்கன்னா பெரிய பெரிய டைரக்டர்ஸ், இப்போ Jigarthanda director Karthik Subbaraj sir, Pradeep Ranganathan and இது மாதிரி பெரிய பெரிய டைரக்டர் எடிட்டர் தான் இந்த படத்தை செலக்ட் பண்ண போகிறாங்க.
ஆ ஆ ah ஆ.
ஜூலை 8 வரைக்கும் டைம் இருக்குது. முடிஞ்சால் எடுத்து அனுப்பலாம். ஆல்ரெடி நாங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஒன்று எடுத்துட்டோம்.
ஆ.
கூடி சீக்கிரம் அதை நீங்கள் பார்ப்பீங்க.
என்ன கூப்பிடவே இல்லை.
நீங்கள் அன்றைக்கி கூப்பிட்டேன், நீங்கள் வேறு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் சொல்லிட்டு லாக் எடுக்கவே எங்கேயோ போயிட்டீங்க.
ஆஹா. காய்ஸ், நீங்கள் யாருன்னா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 3 நிமிஷத்தில் எனக்கே இப்போ தான் தெரியும். அன்றைக்கே என்னை கூப்பிட்டாங்க, என்னால் வர முடியல. ஸோ அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷோ பண்ணுறேன். ஸோ 3 நிமிஷத்துக்குள்ளே உங்களால் ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியும், நீங்களும் மேலே வரலாம்.
இன்றைக்கி ஒரு ஷார்ட் ஃபிலிம் போயிட்டுருக்கு.
ஸோ இன்றைக்கி ஒரு ஷூட் இருக்கான். இன்றைக்கி நம்ம மலை இறங்கினதுக்கப்புறம் நானும் அங்கே போய் பார்க்க போகிறேன் எப்படி எடுக்கிறாங்கன்ட்டு. ஸோ உங்களுக்கு ஆசையாக எனக்கு நான் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், அது வந்து பெரிய பெரிய டேரக்டர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் மேலே ஒரு நாள் மேலே வரலாம். ஒரு வீடியோ கிளிக் ஆனால் போதும்.
2 டேஸ்க்கு முன்னாடி லாஸ்ட் டேட் முடிஞ்சிச்சு.
ஆ
இது மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடில் பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம், உமன்ஸ் ஹெல்ப்லைன் சொல்லிட்டு நிறைய short film competition yearly once வச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ ஆ
நேற்று தான் டேட் முடிஞ்சது, சாரி 27 லாஸ்ட் டேட் முடியுது.
ஆ
சைபர் கிரைம் பற்றி ஒரு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடந்தது. அதில் நம்ம தரப்புலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் 3 ஷார்ட் ஃபிலிம் அமைச்சிருக்காங்க.
ஆ
யார் வின்னர்னு சொல்லிட்டு ஜூலை 5ஆம் தேதி தெரியும்.
ஆ. சூப்பர்.
சப்போஸ் நம்ம வின் பண்ணிட்டோம்னா அது வந்து நம்ம வெப்சைட்டில் கூட போடலாம்.
ஆ
உங்கள் சேனலில் போட்டு
சூப்பர்.
நம்ம வியூவர்ஸை பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு.
இது வரைக்கும் எத்தனை ஷார்ட் ஃபிலிம் அனுப்பியிருக்கா?
வேணாம்.
ம். இல்லை, இப்போது இந்த 5ஆம் தேதி ரிசல்ட்டுக்கு நைஸ்.
3
ஸோ எங்கள் டீம்லேயே 3 ஷார்ட் ஃபிலிம் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் வின் பண்ணிட்டோன்னா
மொத்தம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 தலைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ
ப்ராடக்ட், ஃபெடெக்ஸ் மோசடி, டிஜிட்டல் அரெஸ்ட், EB scam, இன்னொன்று ஸ்காலர்ஷிப் ஸ்கேம்,
ஆ ஆ ஆ ஆ
இன்னொன்று ஃபெடெக்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அது என்னென்னங்கிறது அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறதுனா சொல்கிறேன், இல்லைன்னா படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விழிப்புணர்வாக கூட இருக்கும். ஃபெடெக்ஸ்னால் இப்போ ஒரு கொரியர் வரும்.
ஆ
அந்த கொரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்காது, பட் திடீர்னு ட்ரக்ஸு அது இதுன்னு ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கால் வரும்.
ஆ
உங்களை பயப்பட வச்சு உங்கள்கிட்ட இருந்து காசு, உங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை கலத்துன்னு சொல்லிட்டு உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ
இது ஒரு மோசடி.
ஆ
இபி ஸ்கேம் எப்படின்னா வச்சுக்கோ, கால் பண்ணிவிட்டு இது மாதிரி திடீர்னு 9 மணிக்கு கால் வரும், நீங்கள் இபி பில் கட்டல, உங்கள் லைன் துண்டிக்கப்படுறோன்னு சொல்லுவாங்க.
ஆ
இல்லை நீ கட்டிட்டு இருப்ப, நான் கட்டிட்டேன்னு சொன்னால் ஓ சாரி சார் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற ஆப் டவுன்லோட் பண்ணி ஒரு 10 ரூபா மட்டும் அனுப்புங்க, அப்டேட் பண்ணிடுறேன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
நீ அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஆப் டெவலப் பண்ணால் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசெல்லாம் அவனுக்கு போயிடும்.
ஆ
ஸ்காலர்ஷிப் ஸ்கேமும் இதே மாதிரி தான்.
இப்போ இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு இப்போது.
இதை விட மோசமாலாம் நடக்குது.
ஆ
இப்போ நம்ம ஒரு 3 மோசடி இதில் சொல்லியிருக்கோம். ஸ்காலர்ஷிப் ஸ்கேமு, இபி ஸ்கேமு, இன்னொன்று வந்து ஃபெடெக்ஸ், இந்த கொரியர், இந்த கிஃப்ட் மாதிரி வந்துட்டு QR கோடு மூலிமா நம்ம மொபைல் வந்து அவங்க கண்ட்ரோலில் வந்து மொத்த நம்மளோட மொபைல் கண்ட்ரோலாக அவங்க கிட்ட போயிடும்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
இந்த மாதிரி நிறைய மோசடி நடந்துட்டுருக்கு. நம்ம வியூவர்ஸ் அதில் மாட்டாமல் ஜாக்கிரதையாக இருங்க.
ஸோ கைஸ், அதே மாதிரி தான் இந்த 3 நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம்னு சொல்கிறத தாண்டி அவங்க விழிப்புணர்வுக்காக தான் இந்த ஷார்ட் ஃபிலிமே சொல்கிறாங்க. ஸோ
இது வந்து cyber crime short film.
ஆ
Movie பஃபுக்கு நீங்கள் எந்த ஜானராக வேணாலும் எடுக்கலாம்.
எது வேணால் அனுப்பிச்சி விடலாம். ஆ
ஆனால் 3 நிமிஷத்தில் உங்களால் கதை சொல்லணும்.
மூவி பஃபில்.
உங்களுக்கு
ஆ
ஏதாவது டவுட்னா இது மாதிரி இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா மூவி பஃபில் வந்து ஷார்ட் ஃபிலிம் நடந்திருக்கு.
ஆ
அது போய் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டு 3 ஷார்ட் ஃபிலிம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
கைஸ், நம்ம வியூவர்ஸ் யாருன்னா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து அனுப்புங்க. அது 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு கதையை முடிக்கிற மாதிரி எல்லோரும் ஒரு நாள் மேலே வரலாம். அதை மனசில் வச்சுட்டு எடுக்க ஆரம்பிங்க. வினு, இங்கே பார்த்தியா குணா குகை இருக்குது, வரும்போது எடுத்துடலாமா?
ஆமாம், சொன்னேன் ஷார்ட் ஃபிலிம் பற்றி பேசிட்டு அதை ஃபோட்டோ விட்டோம்.
ஸோ நம்ம வந்து இந்த கம்பி அதுவும் டஃப்பாக இருக்குன்னு பார்த்தா இங்கே இந்த கம்பியும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஸோ நான் பிடிச்சி நின்றுட்டுருக்கேன். இது மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், வலிக்கு தான் விழணும். இங்கே பாருங்கள் வியூ பாயிண்ட்டு, அப்படியே கீழே வியூ பாயிண்ட் தான் விழணும். ஸோ இந்த கம்பி வர பாதைகள் ஃபுல்லாகவே டஃப்பாக தான் இருக்குது மலை ஏறுறதுக்கு. ஸோ வரும்போது பார்த்து வாங்க. அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குணா குகை மாதிரி செம்மையாக இருக்குது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல.
நம்ம மலை ஏறி இறங்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ அண்ட் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து குணா சாங்கை இன்ஸ்டாகிராமில் பார்ப்பீங்க, நம்ம யூடியூப்பில் போட்டால் காப்பிரைட் கொடுத்துருவாங்க.
அது கொடுக்கறது யார்?
பையன்
ஸோ அதனால் அந்த சாங்கை பற்றியும் பேசக்கூடாது, யூடியூப்பில் போகிறது பேசக்கூடாது. நம்ம இன்ஸ்டாகிராமில் போட போகிறோம்.
அது உன்னுடைய புத்தி இல்லாத தனம்.
அதோட அவுட்புட் எப்படிக்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Praba view official and Praba views.
திரும்பி பாருங்க, இன்னொரு காதல் கவிதை.
Dileep DK Kavitha என்னது இது?
Jitendra
இது என்ன பேர்? ஜிட்டேந்திரா. ஸோ காய்ஸ், இந்த மாதிரிலாம் எழுதவே எழுதாதீங்க.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
வெயில் வந்துருச்சு,
இங்கேயும் ஒரு மாதிரி குணா குகை மாதிரி தான் இருக்குது. ஆமாம் வினோ, லைட்டாக உள்ள குகை மாதிரி போகுது.
நம்ம ஹீரோயின் இல்லை, வாங்க.
ஹீரோயின் ஒன்று தான் குறைச்சலாக இருக்குங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
ஐஸ் இப்போ ஏறி வந்த வரையும் நமக்கு டஃப்பு தெரில, இதில் பயங்கரமாக டஃப்பு தெரியுதுன்றதை விட அவங்க பாருங்கள் ஒருத்தர் ஸ்லிப்பாக வராரு.
டேய் அப்புறம் செஞ்சீங்களா பாத்ரா.
ஸோ ரிஸ்க்கு தான், பார்த்து ஏறுங்க.
கைப்பிடியும் இல்லை.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு. வா, செம்மையான ஒரு டஃப்பான ஒரு இடம் தான் இருக்கிறேன். முடியல காய்ஸ். போர்ட்ரேட்டில் எடு, ஃபோனில் பார்க்குற மாதிரி. காய்ஸ் உண்மையாக டஃப்பாக தான் இருக்குது. அது இந்த கம்பி ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏறும்போது பார்த்து ஏறுங்க. நம்மளால் இந்த கோயிலை பற்றின ஹிஸ்ட்ரி சொல்ல முடியல, ஏன்னா என் மேலே ஐயரும் கிடையாது. அவங்க விசேஷமான நாள் தான் வருவோன்றாங்க.
நான் ஐயர்லயே ஒரு ரவுடி ஐயராக்கும்.
சனிக்கிழமை நாள் விசேஷமான நாள் தான், பட் இப்போ பார்க்க முடியாது. ஸோ மலையோட உயரம் மட்டும் நான் வீடியோ சொல்லியிருப்பேன், 3435 அடி உயரம். எத்தனை வருஷம் பழமை வாய்ந்தது அது மாதிரிலாம் எதுவும் தெரில. ஸோ இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்கும்.
ஒரு பாட்டி சொன்னாங்க, அந்த பாட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ரொம்ப வருஷமா 10 பாட்டன் முப்பாட்டங்கள் மாறி இருக்கலாம்டா அப்படின்னு சொன்னாரு.
அந்த பாட்டி ஒரு அப்போனா அப்போது எத்தனை வருஷம் பழமை வாய்ந்தது நீங்களே ஒரு கணக்கு போட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. எப்படி போகலாங்களா இப்படி போகலாங்களா?
ஏங்க அது குணா குகைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இந்த சைட் ஷார்ட்கட் இருக்கு.
இருக்கா?
இல்லை இப்படி ஏறணும்னா இந்த கேமரா உள்ளே வைக்கணும்.
கொடு, பேக்கில் வைக்கிறியா?
ம்,
இப்படியே ஏறணும். எனக்கு என்னமோ இப்படி இல்லை, அப்படி தான் போகணும்னு தோணுது. இது கொஞ்சம் வலி விட்டாலே அவ்வளோதான் நாட்டுக்கு கீழே.
நல்லா மேலோட்டமே கிட்ட இப்படி எடுத்துட்டான்.
இல்லை மேலோட்டமே வச்சிரு, எடுக்க தான் போகிறோம் அங்கே போயிட்டு. வைக்க முடியுதா?
ம்,
அப்படியே போ, இது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஸோ காய்ஸ் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. வழி போதா? ஓகே. ஸோ இந்த பக்கமாக ஏறி வந்துருங்க, ஏன்னா அந்த பக்கம் கம்பி முடிஞ்சனால ஏற முடியாது. இதுவே ஏறத்துக்கே கஷ்டம் போலையே. வா பாய், செம பயங்கரமான ட்ரெக்கிங். கொஞ்சம் வலி கூட்டாலே உயிரே போயிட மாட்டேங்குது.
I'm waiting.
Guys இதுக்கு மேலே கம்பி கிடையாது. ஸோ வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, எங்களுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. லைட்டாக இன்னும் மழைலாம் பெஞ்சுன்னா ரிஸ்க்கு. ஸோ மழை பெய்யறதுக்கு முன்னாடி நம்ம இறங்கிடணும். மேகம்லாம் மூட ஆரம்பிச்சிருச்சு.
சரி, வழி இருக்கா?
வழி இல்லை. சூப்பர். வழி மாதிரி வந்துட்டுமா? இல்லையா? தவறான பாதையை சூஸ் பண்ணிட்டுமா?
பாதையை மறந்து விடாதீர்கள் ஐயா.
இந்த பக்கம் தான் கம்பி கொடுத்துருக்காங்க. இல்லை அந்த குகைக்குள்ளே தானே வழி போச்சா? ஏறுற மாதிரி ஆப்ஷன் இல்லையா?
கொஞ்சம் தூரம் இருக்கு.
காய்ஸ் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது.
செருப்பை கழட்டிட்டு போகிறது பெஸ்ட்டு.
அப்படியா? சார் வீடியோவும் அந்தளவுக்கு யாருமே எதுவும் சொல்லலை, சொல்லியிருந்தா வச்சு
லாஸ்ட் வரைக்கும் ஏன் பண்ணியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி வீடியோவில்?
சரியாக காட்டல. உண்மையாகவே இந்த பாதை தான் எனக்கும் தெரில. சரி வா ஏறு பார்ப்போம்.
வேறு அந்த சைடு ஒரு பாதை போகுது.
என் சைடு அங்கேயா?
ஆமாம்,
அப்படியெல்லாம் சான்ஸ் இல்லை, இதுதான் மலையே.
ஆனால் இப்படியே போகலாமா?
ஆ ரிஸ்க்கு தான் காய்ஸ். நாங்கள் போகிற வழி பாதை கூட எங்களுக்கு கரெக்டான வழியான்னு தெரியல. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் நான். யாருன்னா கூட வந்தால் கூட இது மலையோட பற்றி என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். பார்த்து ஏறு. சரி எனக்கு தெரிஞ்சு தவறான பாதைன்னு நினைக்கிறேன்.
ஸோ இங்கே பிடிச்சி ஏறுறது கொஞ்சம் கிளைகள் இருக்கனால கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் இதுவே ரிஸ்க்கு, கொஞ்சம் மிஸ் ஆனாலேயும் மிஸ் ஆகிடும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
வழி போதா? பேக் எட்டணும் வரவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். வழி இருக்கா?
இருக்கு, மேலே வரைக்கும் இப்படிதான் இருக்கு.
எது?
இதே மாதிரிதான்.
அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இது வழி இல்லைன்னு நினைக்கிறேன் வினோ.
ஆமா, இறங்குங்க பார்த்து.
எனக்கு தெரிஞ்சு அந்த குகைக்குள்ளே போகிற வழி மாதிரி எதனா இருக்கும். பேண்ட்டு கிழிஞ்சாலும் பரவாயில்ல, பொறுமையாக போயிடலாம். நான் பாட்டுக்கு டான்ஸ் கிளாஸ் போயிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு இது வழி இல்லை, ஏன்னா லேடிஸ்லாம் வந்துட்டு போகிறாங்க. ஸோ அப்போ வந்து இதுக்கு இது இருக்காதுன்னு நினைக்கிறேன். கடாய் பிடிச்சிட்டு இறங்கணும். பார்த்து இறங்க. சிவன் தான் சோதிப்பாருன்னா இவரும் சோதிக்கிறாரு.
நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன்.
சூப்பர்.
விடுங்க விடுங்க.
பா, நல்ல ஒரு ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரி வந்து. ஸோ நம்ம போன வழி அது கிடையாது, வேறு எதனா வழி இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அங்கே மேலே ஏற முடியாது யாராலையும்.
அந்த சைடு ஏதோ பார்ப்போம். எனக்கு ஏதோ அதுவும் இல்லையா? கம்பி எதுக்கு இவ்வளோ தூரம் கொடுத்துருக்கானு தெரியல.
இந்த சைடு ஒரு வழி போகுது பாரு. இதுதான் வழி.
இங்கே வழுக்குது பார்த்தோம். ஸோ நம்ம அப்படியே கம்பியிலேருந்து ஏறி வந்தோம்னா லெஃப்ட் சைடில் ஒரு வழி போகுது, அது வழி கிடையாது. இந்த சைடில் ஒரு வழி போகுது, இதுவானு நமக்கு தெரியாது. ஆமாம் வினோ, இதுதான் வழி. வழியை கண்டுபிடித்து விட்டோம். எதை இங்கே தான் வழியே இருக்குது. நம்ம தவறான பாதை கடந்தோம். Oh my God, கொஞ்ச நேரத்தில் கொல்ல பார்த்தியாடான்ற மாதிரி
நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
சும்மா இருக்கு சித்தப்பா, கேனத்தனமா பேசுறிய.
எது?
அங்கே போயிட்டு வலிக்கு கொடுத்தா என்னத்துக்கு ஆகுறது? ஃபேஸ் எல்லாம் அரிக்குது செடி பட்டு. ஸோ கைஸ், நம்ம முத ஏறின பாதை தவறான பாதை. இந்த கோயிலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் கஷ்டப்படுறது நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. இதுக்கு மேலே வழி இல்லையா? இதான் வேணும். இங்கே போகுது. இங்கே பாரா இந்த வழி பா.
கொஞ்சம் பீதியான காடுதான் போல இருக்கிறது.
ஆக்சுவலி இங்கே செடிங்கெல்லாம் முளைச்சி அதை மறைச்சனால நமக்கு வழி இருக்கிற மாதிரியே தெரில. புதுசாக வரவங்க இங்கே வழி இல்லை போகலன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகிடுவாங்க.
பரவாயில்ல வாயா.
ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது.
இந்த கல்வெட்டுலேயும் ஒருத்தன் எழுதியிருக்கான், அம்புக்குறி போட்டிருக்காங்க.
மக்களே சாப்பிட்டீங்களா? ஒரு 5 நிமிஷம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
Okay, right.
ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லாம் கட்டுப்பாட்டை மீறுதுங்கும் போது தலையில கைய வச்சுக்கிட்டு காலை நீட்டிக்கிட்டு ஒரேடியா படுத்துடு.
மட்டா மாமே.